அன்பான இறைமக்களே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் பாஸ்கா மறைபொருளை நிறைவேற்ற எருசலேம் நகருக்குள் கிறிஸ்து நுழைகிறார் தாவிதின் மகனுக்கு ஓசான்னா என்ற முழக்கங்களோடும் ஒளிவ கிளைகளை கைகளில் ஏந்திய வண்ணமாய் எபிரேயர் எருசலேமிற்குள் வீர பயணம் மேற்கொள்கிறார்கள் ஓசானா பாடிய திருக்கூட்டமி இவன் வேண்டாம் ஒளிக ஒழிக என்றும் சிலுவையில் அறையும் என்றும் கத்தி கூச்சல் எழுப்புகின்றன இந்த பயணம்தான் இயேசு இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவும் மீட்பின் முதல் படியாகவும் அமைகிறது இன்று ஆண்டவருடைய பாடுகளின் குருத்து ஞாயிறு இன்று நாம் ஆண்டவரின் திரு முழுமையாக விவிலியத்திலிருந்து வாசித்து அறிய இருக்கிறோம் என்னோடு சேர்ந்து நீங்களும் இதை கேட்டு பயன்பெறுங்கள் புனித மார்க்கு எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் அதிகாரம் பதினான்கு இறைவார்த்தைகள் ஒன்று முதல் அதிகாரம் பதினைந்து இறைவார்த்தைகள் நாற்பத்தி ஏழு முடிய பாஸ்கா என்னும் அப்ப விழா நிகழ இன்னும் இரண்டு நாள்கள் இருந்தன தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை எவ்வாறு சூழ்ச்சியாய் பிடித்து கொலை செய்யலாம் என்று வழி தேடிக் கொண்டிருந்தனர் ஆயினும் விழாவின் வேண்டாம் ஒருவேளை மக்களிடையே கலகம் ஏற்படக்கூடும் என்று நினைத்தனர் இயேசு பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோன் இல்லத்தில் இருந்தார் அங்கே பந்தியில் அமர்ந்திருந்தபோது இலாமிச்சை அருமண தைலம் கொண்ட படிக சிமிழுடன் பெண் ஒருவர் வந்தார் அந்த தைலம் கலப்பமற்றது விலை உயர்ந்தது அவர் அப்படிகச் சிமிழை உடைத்து இயேசுவின் தலையில் ஊற்றினார் ஆனால் அங்கிருந்த சிலர் கோபமடைந்து இந்த தைலத்தை இவ்வாறு வீணாக்குவதேன் இதை முன்னூறு தனாரியத்துக்கும் மேலாக விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர் அப்பெண் மீதும் சீறி எழுந்தனர் ஏசு அவர்களிடம் அவரை விடுங்கள் ஏன் அவருக்கு தொல்லை கொடுக்கிறீர்கள் அவர் எனக்கு செய்தது முறையான செயலே ஏனெனில் ஏழைகள் எப்போதுமே உங்களோடு இருக்கின்றார்கள் நீங்கள் விரும்பும் போதெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் ஆனால் நான் எப்போதும் உங்களோடு இருக்கப் போவதில்லை இவர் தம்மால் இயன்றதை செய்தார் என் அடக்கத்திற்காக இவர் முன்னதாகவே என் உடலுக்கு தைலம் பூசிவிட்டார் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவர் செய்ததும் எடுத்து கூறப்படும் இவரும் நினைவு கூறப்படுவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாசு இஸ்கார் இயேசுவை காட்டிக் கொடுக்கும் நோக்கத்தோடு தலைமை குருக்களிடம் சென்றான் அவர்கள் அதை அறிந்து மகிழ்ச்சியுற்று அவனுக்கு பணம் கொடுப்பதாக வாக்களித்தனர் அவனும் அவரை எப்படி காட்டிக் கொடுக்கலாம் என்று வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான் புலிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர் நீர் நிர்பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள் அவர் பின்வருமாறு கூறினார் தம் சீடருள் இருவரை அனுப்பினார் நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள் மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓராள் உங்களுக்கு எதிரே வருவார் அவர் பின்னே செல்லுங்கள் அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம் நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்க சொன்னார் என கூறுங்கள் அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார் அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும் அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள் சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள் மாலை வேலையானதும் இயேசு பன்னிருவரோடு வந்தார் அவர்கள் பந்தியில் அமர்ந்து உண்டு கொண்டிருந்த பொழுது ஏசு என்னோடு உண்ணும் உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் அவர்கள் வருத்தமுற்று ஒருவர் பின் ஒருவராக நானோ நானோ என்று அவரிடம் கேட்க தொடங்கினார்கள் அதற்கு அவர் அவன் பன்னிருவருள் ஒருவன் என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவன் மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளவாறே போகிறார் ஆனால் ஐயோ அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும் என்றார் அவர்கள் உண்டு கொண்டிருந்த அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து இதை பெற்று கொள்ளுங்கள் இது எனது உடல் என்றார் பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார் அனைவரும் அதிலிருந்து பருகினர் அப்பொழுது அவர் அவர்களிடம் இது எனது உடன்படிக்கையின் ரத்தம் பலருக்காக சிந்தப்படும் ரத்தம் இனிமேல் இரையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பல ரசத்தை குடிப்பேன் அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒளிவமலைக்கு சென்றார்கள் இயேசு அவர்களிடம் நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள் ஏனெனில் ஆயரை வெட்டுவேன் அப்போது ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது ஆனால் நான் உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு உங்களுக்கு முன்பே கலிலையாவுக்குப் போவேன் என்றார் பேதுரு அவரிடம் எல்லாரும் ஓடிப்போய் விட்டாலும் நான் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றார் ஏசு அவரிடம் இன்றிரவில் சேவல் இருமுறை கூவு முன் மும்முறை நீ என்னை மறுதளிப்பாய் என உனக்கு சொல்கிறேன் என்றார் அவரோ நான் உம்மோடு சேர்ந்து இறக்க வேண்டியிருந்தாலும் உம்மை ஒருபோது மரிதொளிக்க மாட்டேன் என்று மிக அழுத்தமாய் சொன்னார் அப்படி அவர்கள் அனைவரும் சொன்னார்கள் பின்னர் இயேசுவும் சீடர்களும் கெட்சமணி என்னும் பெயர் கொண்ட ஒரு இடத்திற்கு வந்தார்கள் அங்கே அவர் தம் சீடரிடம் நான் இறைவனிடம் வேண்டும் வரை நீங்கள் இங்கே அமர்ந்திருங்கள் என்று கூறி பேதுரு யாக்கோபு யோவான் ஆகியோரை தம்முடன் கூட்டி சென்றார் அப்போது அவர் திகிலும் கலக்கமும் அடைய தொடங்கினார் அவர் எனது உள்ளம் சாவு வருமளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது நீங்கள் இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார் சற்று அப்பால் சென்று தரையில் விழுந்து முடியுமானால் அந்த நேரம் தம்மை விட்டு விலகுமாறு இறைவனிடம் வேண்டினார் அப்பா தந்தையே எல்லாம் உமால் இயலும் கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும் ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறினார் அதன் பின்பு அவர் வந்து அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு பேதுருவிடம் சீமோனே உறங்கிக் கொண்டாயிருக்கிறாய் ஒரு மணி நேரம் விழித்திருக்க உனக்கு வலுவில்லையா உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான் ஆனால் உடல் வலுவற்றது எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார் அவர் மீண்டும் சென்று அதே வார்த்தைகளை சொல்லி இறைவனிடம் வேண்டினார் அவர் திரும்பவும் வந்தபோது அவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டார் அவர்களுடைய கண்கள் தூக்க கலக்கமாயிருந்தன அவருக்கு என்ன மறுமொழி கூறுவது என்று அவர்களுக்கு தெரியவில்லை அவர் மூன்றாம் முறை வந்து அவர்களை நோக்கி இன்னும் உறங்கி ஓய்வெடுக்கிறீர்களா போதும் நேரம் வந்துவிட்டது மானிட மகன் பாவிகளின் கையில் ஒப்புவிக்கப்பட போகிறார் எழுந்திருங்கள் போவோம் இதோ என்னை காட்டிக் கொடுப்பவன் நெருங்கி வந்து விட்டான் என்று கூறினார் இயேசு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது பன்னிருவருள் ஒருவனான யூதாசு வந்தான் அவனோடு தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர் மூப்பர் ஆகியோர் அனுப்பிய மக்கள் கூட்டம் வாள்களோடும் தடிகளோடும் வந்தது அவரை காட்டிக் கொடுக்கவிருந்தவன் நான் ஒருவரை முத்தமிடுவேன் அவர்தாம் இயேசு அவரை பிடித்து காவலோடு கொண்டு போங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான் அவன் வந்ததும் உடனடியாக அவரை அணுகி ரபி என கூறிக்கொண்டே அவரை முத்தமிட்டான் அவர்களும் அவரைப் பற்றி பிடித்து கைது செய்தனர் அருகில் நின்று கொண்டிருந்தவர்களுள் ஒருவர் தம் வாளை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவருடைய காதை துண்டித்தார் இயேசு அவர்களை பார்த்து கல்வனை பிடிக்க வருவது போல வாள்களோடும் தடிகளோடும் என்னை கைது செய்ய வந்தது ஏன் நான் நாள்தோறும் கோவிலில் கற்பித்து கொண்டு உங்களோடு இருந்தேன் நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே ஆனால் மறைநூலில் எழுதப்பட்டுள்ளவை நிறைவேற வேண்டும் என்றார் அப்பொழுது சீடர் அனைவரும் அவரை விட்டுவிட்டு தப்பி ஓடினர் இளைஞர் ஒருவர் தம் வெறும் உடம்பின் மீது ஒரு நாற்பட்டு துணியை போர்த்தி கொண்டு அவர் பின்னே சென்றார் அவரை பிடித்தார்கள் ஆனால் அவர் துணியை விட்டுவிட்டு விட்டு ஆடையின்றி தப்பி ஓடினார் அவர்கள் இயேசுவை தலைமை குருவிடம் கூட்டி சென்றார்கள் எல்லா தலைமை குருக்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் ஒன்று கூடினார்கள் பேதுரு தொலையில் அவரை பின்தொடர்ந்தார் தலைமை குருவின் வீட்டு உள்முற்றம் வரை வந்து காவலரோடு உட்கார்ந்து நெருப்பின் அருகே அவர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார் தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தார் அனைவரும் இயேசுவுக்கு மரண தண்டனை விதிக்க அவருக்கு எதிராக சான்று தேடினார்கள் ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை பலர் அவருக்கு எதிராக பொய் சான்று சொன்னார்கள் ஆனால் அச்சான்றுகள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டிருந்தன சிலர் எழுந்து மனித கையால் கட்டப்பட்ட இந்த திருக்கோவிலை இடித்துவிட்டு கையால் கட்டப்படாத வேறொன்றை மூன்று நாளில் நான் கட்டி எழுப்புவேன் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்று அவருக்கு எதிராக பொய் சான்று கூறினர் அப்படியும் அவர்களுடைய சான்று ஒத்து வரவில்லை அப்பொழுது தலைமை குரு எழுந்து அவர்களை நடுவே நின்று இவர்கள் உனக்கு எதிராக கூறும் சான்றுக்கு மறுமொழி ஒன்றும் கூற மாட்டாயா என்று இயேசுவை கேட்டார் ஆனால் அவர் பேசாதிருந்தார் மறுமொழி ஒன்றும் அவர் கூறவில்லை மீண்டும் தலைமை குரு போற்றுதற்குரிய கடவுளின் மகனாகிய மெஸ்ஸியா நீதானோ என்று அவரை கேட்டார் அதற்கு ஏசு நானே அவர் மேலும் மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வானமேகங்கள் சூழ வருவதையும் காண்பீர்கள் என்றார் தலைமை குருவோ தம் அங்கியை கிழித்து கொண்டு இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா இவன் கடவுளை பழித்துரைத்ததை கேட்டீர்களே உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்க அவர்கள் அனைவரும் இவன் சாக வேண்டியவன் என்று தீர்மானித்தார்கள் பின்பு சிலர் அவர் மேல் துப்பவும் அவர் முகத்தை மூடி அவரை கையால் குத்தி இறைவாக்கினனே யார் என சொல் என்று கேட்கவும் தொடங்கினர் காவலரும் அவரை கன்னத்தில் அறைந்தனர் அப்பொழுது பேதுரு கீழே முற்றத்தில் இருக்க தலைமை குருவின் பணிப்பெண் ஒருவர் வந்து பேதுரு குளிர்காய்ந்து கொண்டிருக்க கண்டு அவரை கூர்ந்து நோக்கி நீயும் இந்த நாசிரேத்து இயேசுவோடு இருந்தவன்தானே என்றார் அவரோ நீர் சொல்வது என்னவென்று எனக்கு தெரியவில்லை புரியவும் இல்லை என்று மறுதலித்து வெளிமுற்றத்திற்கு சென்றார் அப்பொழுது சேவல் கூவிற்று அந்த பனிப்பெண் அவரை கண்டு சூழ இருந்தவர்களிடம் இவனும் அவர்களை சேர்ந்தவன்தான் என்று மீண்டும் கூறத் தொடங்கினார் அவர் மீண்டும் அறுதளித்தார் சற்று நேரத்திற்குப் பின் சூழ இருந்தவர்களும் உண்மையாகவே நீ அவர்களை சேர்ந்தவனே ஏனெனில் நீ ஒரு கலிலேயன் என்று மீண்டும் பேதுருவிடம் கூறினார்கள் அவரோ நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார் உடனே இரண்டாம் முறை சேவல் கூவிற்று அப்பொழுது சேவல் இருமுறை கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதளிப்பாய் என்று ஏசு தமக்கு கூறிய சொற்களை பேதுரு நினைவு கூர்ந்து மனமுடைந்து அழுதார் பொழுது விடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞரோடும் தலைமை சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்து சென்று பிளாத்திடம் ஒப்புவித்தனர் பிளாத்து அவரை நோக்கி நீ யூதரின் அரசனா என்று கேட்க அவர் அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று பதில் கூறினார் தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள் மீண்டும் பிளாத்து நீ பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாயா உன் மீது இத்தனை குற்றங்களை சுமத்துகிறார்களே என்று அவரிடம் கேட்டான் இயேசுவோ எப்பதிலும் கூறவில்லை ஆகவே பிளாத்து வியப்புற்றான் விழாவின் மக்கள் கேட்டுக்கொள்ளும் ஒரு கைதியை அவர்களுக்காக பிளாத்து விடுதலை செய்வதுண்டு பரபா என்னும் கைதி ஒருவன் இருந்தான் ஒரு கலகத்தில் கொலை செய்த கலகக்காரரோடு பிடிபட்டவன் அவன் மக்கள் கூட்டம் வந்து வழக்கமாய் செய்வது போல ஒரு கைதியை விடுதலை செய்யுமாறு பிளாத்துவை வேண்ட தொடங்கியது அதற்கு பிளாத்து யூதரின் அரசரை உங்களுக்காக நான் விடுதலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று கேட்டான் ஏனெனில் தலைமை குருக்கள் பொறாமையால் தான் அவரை ஒப்புவித்திருந்தார்கள் என்று அவன் உணர்ந்திருந்தான் ஆனால் தலைமை குருக்கள் தங்களுக்கு பரபாவையே அவன் விடுதலை செய்ய வேண்டும் என கேட்குமாறு கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள் பிளாத்து மீண்டும் அவர்களை பார்த்து அப்படியானால் நீங்கள் யூதரின் அரசர் என்று குறிப்பிடும் இவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று மீண்டும் கத்தினார்கள் அதற்கு பிலாத்து இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்க அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று இன்னும் உறக்க கத்தினார்கள் ஆகவே பிலாத்து கூட்டத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான் பிறகு படை வீரர் அவரை ஆளுநர் மாளிகையின் முற்றத்திற்கு இழுத்து கொண்டு போய் படை பிரிவினர் அனைவரையும் கூட்டினர் அவருக்கு செந்நிற ஆடையை உடுத்தினர் ஒரு முள்முடி பின்னி அவருக்கு சூட்டி யூதரின் அரசே வாழ்க என்று அவரை வாழ்த்த தொடங்கினர் மேலும் கோலால் அவர் தலையில் அடித்து அவர் மீது துப்பி முழந்தால் படியிட்டு அவரை வணங்கினர் அவரை ஏளனம் செய்தபின் பின் செந்நிற ஆடையை கலற்றிவிட்டு அவருடைய ஆடைகளை அணிவித்து அவரை சிலுவையில் அறைவதற்காக வெளியே கூட்டி சென்றனர் அப்பொழுது அலெக்சாந்தர் ரூபு ஆகியோரின் தந்தையான சீரேன் சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியில் இருந்து வந்து கொண்டிருந்தார் படை வீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள் அவர்கள் மண்டி ஓட்டு இடம் என பொருள்படும் கொல்கதாவுக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள் அங்கே அவருக்கு வெள்ளை போலம் கலந்த திராட்ச ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள் ஆனால் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை பிறகு அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் குழுக்கள் முறையில் யாருக்கு எது என்று பார்த்து அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டார்கள் அவரை சிலுவையில் அறைந்த போது காலை ஒன்பது மணி அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை அறிவிக்க யூதரின் அரசன் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள் அவருடைய வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கல்வர்களை அவருடன் சிலுவைகளில் அறைந்தார்கள் இவ்வாறு கொடியவருள் ஒருவராக கருதப்பட்டார் என்ற மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து ஆஹா திருக்கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே சிலுவையிலிருந்து இறங்கி உன்னையே விடுவித்துக் கொள் என்று அவரை பழித்துரைத்தார்கள் அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்து பிறரை விடுவித்தான் தன்னையே விடுவிக்க முடியவில்லை என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் அவர்கள் இஸ்ரேலின் அரசனாகிய மெஸ்ஸியா இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும் அப்போது நாங்கள் கண்டு நம்புவோம் என்றார்கள் அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்களும் அவரை இகழ்ந்தார்கள் நண்பகல் வந்தபொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று பிற்பகல் மூன்று மணி வரை அது நீடித்தது பிற்பகல் மூன்று மணிக்கு ஏசு எலோயி எலோயி லேமா சபக்தானே என்று உறக்க கத்தினார் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதற்கு பொருள் சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர் அப்பொழுது அவர்களுள் ஒருவர் ஓடி சென்று கடற்பஞ்சை எடுத்து குளித்த திராட்ச ரசத்தில் தோய்த்து அதை ஒரு கோளில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொண்டே பொருங்கள் எலியாய்வனை கீழே இறக்க வருவாரா பார்ப்போம் என்றார் எசுவோ உறக்க கத்தி உயிர் துறந்தார் அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ் வரை இரண்டாக கிழிந்தது அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர் அவர் இவ்வாறு உயிர் துறந்ததைக் கண்டு இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார் பெண்கள் சிலரும் தொலையில் நின்று உற்று நோக்கிக் கொண்டிருந்தனர் அவர்களுள் மகதலாம் அரியாவும் சின்ன யாக்கோபு யோசே ஆகியோரின் தாயாகிய மரியாவும் சலோமி என்பவரும் இருந்தனர் ஏசு கலிலேயாவில் இருந்தபோது அவர்கள் அவரை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தவர்கள் அவருடன் எருசலேமில் எருசலேமுக்கு வந்திருந்த வேறு பல பெண்களும் அங்கே இருந்தார்கள் இதற்குள் மாலை வேலையாகிவிட்டது அன்று ஓய்வு நாளுக்கு முந்திய ஆயத்த நாளாக இருந்தபடியால் அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்பவர் துணிவுடன் பிளாத்திடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார் அவர் மதிப்புக்குரிய தலைமை சங்க உறுப்பினர் அவரும் இரையாற்றின் வருகைக்காக காத்திருந்தவர் ஏற்கனவே இயேசு இறந்து குறித்து பிளாத்து வியப்படைந்து நூற்றுவர் தலைவரை அழைத்து அவன் இதற்குள் இறந்துவிட்டானா என்று கேட்டான் நூற்றுவர் தலைவரிடமிருந்து கேட்டு அறிந்ததும் உடலை அவன் யோசேப்பிடம் அளித்தான் யோசேப்பு மெல்லிய துணி ஒன்றை வாங்கி வந்து இயேசுவின் உடலை இறக்கி துணியால் சுற்றி பாறையில் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு வைத்தார் அதன் வாயிலில் ஒரு கல்லை உருட்டி வைத்தார் அவரை எங்கே வைத்தனர் என்பதை மகதலா மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் உற்று பார்த்து கொண்டிருந்தனர் அன்பான இறைமக்களே இன்று நாம் ஆண்டவர் எவ்வாறு நமக்காக பாடுபட்டார் என்பதைப் பற்றி பார்த்தோம் நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு சிலுவையிலே உயிர் துறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் ஆண்டவர் நமக்காக நமக்காகப்பட்ட பாடுகள் எதுவும் வீணாகாதவாறு நாம் நம்மை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வோம் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டி நம் ஆண்டவர் காட்டிய வழியில் நடப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பது என கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி